ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ நைமிஷாரண்யத்தை பற்றி பார்த்துட்டுருக்கோம். அது எப்பேற்பட்ட உயர்ந்த திவ்ய தேசம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? எப்படி பார்த்தோம்? சக்கரவர்த்தி திருமகன் அஸ்வமேத யாகம் பண்ணினது, ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதம், இந்த மாதிரி இதிகாச புராணங்களெல்லாம் சுத பௌராணிகர் சனகாதி ரிஷிகளுக்கு எடுத்து சொன்ன இடம். அதை தவிர்த்து வியாச பகவான் நாலு வேதங்களையும் அங்கே உட்காந்து தொகுத்து கொடுத்துருக்கார். ஏற்கனவே சொன்னதில் தவறுதலாக மூணுன்னு சொல்லிட்டேன் வேதத்தை. வேதங்கள் நாலு தான். நாலு வேதங்களையும் தொகுத்து கொடுத்த இடம். அப்புறம் கோமதி நதி பெருகிண்டு இருக்கிறது, சக்கர தீர்த்தம் இருக்கிற இடம், இந்த மாதிரியான புனிதங்கள் நிறைந்தது அந்த இடம். இப்பேற்பட்ட புனிதங்கள் நிறைந்து இருக்கிற இடத்துல எம்பெருமான் வனரூபியா இருந்துட்டு இருக்கான் இல்லையா? நம்ம அந்த எம்பெருமான் கிட்ட சரணடையணும் அப்படின்னா ஒரு ஆச்சாரியர் வேணும் இல்லையா? அதுக்கும் பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார் அங்க. எப்படின்னா, இன் ஸ்ரீ அகோபில மடத்துல இஞ்சிமேட்டு அழகியசிங்கர் அப்படின்னு சொல்வான். அந்த ஸ்ரீமத் அகோபில மடத்துல நாற்பத்தி ரெண்டாம் பட்டத்தை அலங்கரிச்ச ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்க சடகோப யதீந்திர மகாதேசிகன். இவர் நாற்பத்தி ரெண்டாம் பட்டத்தை அலங்கரித்தவர். இவர் பல ஆண்டுகளாக ஸ்ரீ மாலோலன் ஆராதனம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அதுக்கப்புறம் என்ன, அவர் காலம் வரைக்கும் மாலோலன் வந்து எப்பவுமே சஞ்சாரத்தில் இருந்துகிட்டே இருப்பார். அதாவது அழகியசிங்கர் மாலோலனை சஞ்சாரத்தில் எப்போவுமே மாலோலனோட சஞ்சாரத்தில் இருப்பார். அப்படி இருக்கிற பொழுது அந்த நாற்பத்தி ரெண்டாம் மட்டம் அழகியசிங்கர் இருந்த காலத்தை வரைக்கும் சஞ்சாரம் போக முடியலையாம். ஏன்னா அந்த நாளில் வடதேசத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சம், யுத்தம் நடந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி இருந்ததுனால அரசாங்கத்தில் பர்மிஷன் வாங்க முடியலை. அது அதுக்கப்புறம் தேவனா ஸ்ரீ தேவனார் வளாகம் அழகியசிங்கர் பட்டத்துக்கு வந்தப்புறம் அவரை கட்டாயமாக வடதேச யாத்திரைக்கு போ சஞ்சாரம் பண்ணணும் அப்படின்னுட்டு நாற்பத்தி ரெண்டாம் பட்டம் அழகியசிங்கர் சாதிச்சிருக்கார். அதனால ஸ்ரீ தேவனார் வளாகம் அழகியசிங்கர் அப்படிங்கிறவர் நாற்பத்தி மூணாம் பட்டத்தை அலங் அலங்கரித்தவர். ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வீரராகவ யதீந்திர மகாதேசிகன். இவரும் பட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவர் உடனே ஒரு வாரத்துலெல்லாம் இவருக்கு பட்டாபிஷேகம் ஆகி ஒரு வாரத்துலலாம் இவர் சஞ்சாரம் வடதேச யாத்திரைக்கு கிளம்பிட்டார். அப்படி போயிட்டே இருக்கிற பொழுது பத்ரிகாசிரமத்துக்கு போயிட்டோம். அங்கேருந்து அதுக்கப்புறம் டெல்லி வழியாக நைமிசாரண்யம் வந்திருக்கார். அந்த நாள்லெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி வேன்லெல்லாம் போக முடியாது, பாவம் நடந்து தான் போவா, பல்லக்கில் எழுந்தருளுவா, அந்த மாதிரி தான் போயின்னு இருந்தா. அப்படி இருக்கிற போது இவர் பத்ரிகாசிரமம் வழியாக டெல்லிக்கு வந்து டெல்லியிலேருந்து நைமிசாரண்யம் எழுந்தருளினார். அப்போ அவர் அந்த அங்கே அவருக்கு திருநட்சத்திரம், இவர் கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரம், இவருக்கு எப்போவுமே திருநட்சத்திரம் வரும். அதுக்கோசரம் எல்லா ரெடி எல்லாம் தயார் பண்ணி வச்சுருந்தா. அப்படி இருந்த பொழுது எம்பெருமான் என்ன பண்ணினா, இந்த இடத்துல அவருக்கு திருநாட்டை அலங்கரிக்கும்படி பண்ணினதுனால அங்கேயே அவர் திருநாட்டை அலங்கரிச்சு விட்டார். அவர் அங்கே திருநாட்டை அலங்கரித்ததுனால அவருக்கு அங்கேயே பிருந்தாவனம் அங்கேயே கட்டி அங்கே நைமிஷாரண்யத்திலேயே அந்த அழகிசிங்கருக்கு, தேவனார் வளாகம் அழகிசிங்கருக்கு பிருந்தாவனம் இருக்குது. அது எப்படி பாருங்க, திருமங்கையாழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழி முதல் பத்து ஆறாம் தசகத்தில் வானிலா முறுவல் அப்படின்றதுல கட ஆறாம் தசகம் கடைசியில சொல்றார், ஊனிடை சுவர் வைத்து எண்பு தூண் நாட்டி உரோமம் வேய்ந்து ஒன்பது வாசல் தான் உடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்று இருந்தேன், தேனுடை கமலத் திருவினுக்கு அரசே திரைக்கொள் மாநெடுங்கடல் கிடந்தாய், நான் உடைத்தவர் நான் உடைத்தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிசாரண்யத்துள் எந்தாய் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சாதிச்சதுக்கு தகுந்த மாதிரி இந்த அழகிய சிங்கருக்கு பரமபதம் நைமிசாரண்யத்துல கிடைச்சிருக்கு. அர்த்தம் என்னன்னா, நைமிசாரண்யத்துல இருக்கிற எம்பெருமானே, தேனுரையும் தாமரையில இருக்கிற பெரிய பிராட்டிக்கு தலைவனா இருந்துன்னு இருக்கிறவனே, பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவனே, எங் இந்த உடம்புல தசை எல்லாத்தையும் சுவரா வச்சு எலும்புகளெல்லாம் தூணா நட்டு இந்த மயிர்கள்லாம் இருக்கே தோல்ல, அதை எல்லாத்தையும் ஓலைகளா மூடி ஒன்பது வாசல், நம்ம உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வாசலை கொண்ட இருக்கிற இந்த உடம்பை விட்டு இந்த உயிர் பிரியும் பொழுது உன் திருவடிகளே சரண்னு இருந்தேனா அப்படி நினைச்சிட்டு இருந்த எனக்கு நைமிசாரண்யத்தில் உன் திருவடி அடைந்தேன் அப்படின்னுட்டு திரு அங்கே வந்து திருவடி அடைஞ்சேன்னு சொல்றார் திருமங்கை ஆழ்வார். அப்படி இருந்த அவருக்கு இந்த அழகிய சிங்கருக்கு அந்த நைமிசாரண்யத்தில் எம்பெருமான் திருவடிகளே காப்பு அப்படின்னுட்டு அங்கேயே அவருக்கு திருநாட்டை அலங்கரி அலங்கரிக்கும்படியான பாக்கியம் கிடச்சிருக்கு. அப்படி கிடைச்சதுனால அங்கே அவருக்கு பிருந்தாவனமும் இருக்குது. நமக்கு இப்போது இந்த நைமிசாரண்யம் போனோம் அப்படின்னா அந்த அழகியசிங்கரோட பிருந்தாவனத்தை சேவிச்சுண்டு அவர் ஆச்சாரியன் முகேன அந்த நைமிசாரண்யத்தில் இருக்கிற எல்லா பெரும அங்கே இருக்கிற எல்லா சத்விஷயங்களையும் அனுபவிச்சுக்கொண்டு எம்பெருமான சேவிக்கும்படியான ஒரு பாக்கியம் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த நைமிசாரண்யத்தில் அந் ஆச்சாரியர்கள் அங்கே நவ நரசிம்மனையும் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு அவள்லாம் திருவுள்ளம் பற்றியிருக்கா. அப்படி திருவுள்ளம் பற்றினதுனால இப்போ இந்த இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு நவ நரசிம்மர்களையும் பிரதிஷ்டை பண்ணி அதி அற்புதமாக அங்கே சம்பிரோக்ஷணம் நடந்தது, கும்பாபிஷேகம் நடந்தது. அங்கே இருக்கிற அந்த நவ நரசிம்மரை பற்றியும் பார்க்கலாமா? அவ்வளவு அழகாக தத்ரூபமாக ஒவ்வொரு சன்னதியும் அப்படியே பெருமாள் தாயாரும் புன்சிரிப்போட நம்மளை வரவேற்கிறா பாருங்கோ. அவ்வளவு ஆச்சரியமாக அதி அற்புதமாக இருந்தது. அவ்வளவு மனசுக்கு ஹிதமாக இருந்தது அங்கே. அந்த நரசிம்மர்களை பற்றி பார்க்கலாமா? ஜுவாலா நரசிம்மர், இவருக்கு எட்டு திருக்கரங்கள், அஷ்டபுஜ நரசிம்மர் அப்படின்னு பேர். பிரகலாத் ஆழ்வார் கீழே கையை கூப்பிண்டு நின்றுருக்கார். ரெண்டு கையிலையும் சங்கு சக்கரம், இன்னொரு ரெண்டு கரத்தால் ஹிரண்யகசிபுவோட தலையையும் காலையும் பிடிச்சுட்டு இருக்கார். இன்னும் ரெண்டு திருக்கரங்களால் அந்த அசுரனோட வயத்தை கிழிக்கிற மாதிரி கையை வச்சுட்டுருக்கார். இன்னும் ரெண்டு கையை திருக்கரங்களை கொடலை உருவி மாலையாக போட்டுருக்கிற மாதிரியும் வச்சுட்டுருக்கார். இப்படி இந்த ஜுவாலா நரசிம்மர் எழுந்தருளியிருக்கார். அடுத்தது அகோபில நரசிம்மர். இவர் ரெண்டு திருக்கரங்கள் இவருக்கு. அசுரனை தன்னோட மடியில போட்டுன்னு இருக்கார். கொடலை கிழிக்கல, கிழிக்காம வச்சுன்னு இருக்கார் கையை.
என்னன்னா அவனுடைய மனசுல ஏதானும் நம்மளை பத்தி கொஞ்சமான அவன் நினைச்சுட்டு இருக்கானா பார்க்கலாம், சரி அப்படி இருந்தா இவனுடைய இவன் பண்ணின தப்பெல்லாம் மன்னிச்சு இவனை விட்டுடலாம் அப்படின்னு பார்க்கறார். அதுக்கோசரம் அந்த மாதிரி கையை அங்கே வச்சுட்டு இருக்கார். வலது கரத்தால அசுரனோட தலையை பிடிச்சுட்டு இருக்கார், இடது கரத்தால அவனோட காலை பிடிச்சுட்டு இருக்கார். பிரகலாத் ஆழ்வார் அஞ்சலி முத்திரையோட நின்றுருக்கார். அடுத்தது மூணாவது மாலோல நரசிம்மர். இவர் நல்லா சுகமாக சுகாசனத்தில் இருக்கார். இவர் தான் மெயின் சன்னதி, மாலோலன் பிரதான சன்னதியே இவர் தான். எம்பெருமான் ஸ்ரீதேவியை மடியில் வச்சுண்டு சுகாசனத்தில் உக்காந்துன்னு இருக்கார். ஆதிசேஷன் குடை பிடிக்கிறார். திருவடியில கருடாழ்வார் கூப்பிய கையோட இருந்துன்னு இருக்கார். இந் கருடாழ்வார் ஏன் இங்க கூப்பிய கரத்தோட இருக்கார் அப்படின்னா, கருடாழ்வார் ஒரு காலத்துல அந்த நைமிஷாரண்ய தவம் பண்ணினாராம். தவம் பண்ணின பொழுது எம்பெருமான் பிரத்யட்சமாகி என்ன வேணும்னு கேட்கிறார். அப்ப வந்து நவ நர எனக்கு வந்து நான் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட பொழுது நவமூர்த்தியா சேவிக்கணும்னு ஆசைப்படுறார். ஆனா பெருமாள் என்ன பண்ணினார், நவ நரசிம்மனா சே சே சேவை சாதிக்கலை. எப்படின்னா துவாதச மூர்த்தியா சாரி இவர் வந்து எம்பெருமான துவாதச மூர்த்தியா சேவிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார். ஆனா பெருமாள் நவ நரசிம்மனா சேவை சாதிச்சுட்டார். இதுவே உனக்கு போரும் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள். ஆனா அதை இப்ப மெய்ப்பிக்கிறதாக மெய் மெய்ப்பிக்கும்படியா நான் நரசிம்மர் சன்னதியை அங்க இப்ப பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. கருடாழ்வாரும் கையை கூப்பிண்டு நிற்கிறார் அந்த மாலோலன் கிட்ட. அடுத்தது குரோட நரசிம்மர். இவர் வந்து வராக ரூபியா இருக்கார். குரோட நரசிம்மர் இவர் வந்து பூமாதேவிய தன்னுடைய மடியில வச்சுட்டு இருக்கார். சாரி குரோட நரசிம்மர் பூமாதேவிய ஆச்சரியமான திருக்கோலத்துல வச்சுட்டு இருக்கார். எப்படின்னா தன்னுடைய தோள்ல தாயாரை தாங்கிண்டு தாயாருடைய திருமுகமும் எம்பெருமானோட திருமுகமும் ஒத்தருக்கொத்தர் பார்க்குற மாதிரியான அதி அற்புதமான காட்சியா இருக்கார். வராக ரூபியா இருக்கார். அவருடைய வராகத்துக்கு வால் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாலும் இவருக்கு இருக்கு. நின்ற திருக்கோலத்துல இருக்கார். கீழே வந்து நாக கன்னிகை கையை கூப்பிண்டு சேவிச்சுன்னு இருக்கா. ரெண்டு திருக்கைகளையும் தன்னோட தொடையில வச்சுன்னு இருக்கார்.
அற்புதமான காட்சி இந்த குரோட நரசிம்மரோட காட்சி, அது அற்புதமாக இருக்குங்க. அடுத்தது காரஞ்ச நரசிம்மர். இவருக்கு நாலு திருக்கரங்கள், சக்கரம், தனுசு ரெண்டு கையிலையும் வச்சுருக்கார். அப்புறம் ரெண்டு கையாலையும் வரத முத்திரையோட இருக்கார். ஹனுமானுக்கோசரம் தனுசு வச்சுட்டு இருக்காராம் இவர். அடுத்தது பார்கவ நரசிம்மர். பரசுராமருக்காகவோ அல்லது பார்கவ ராமருக்காகவோ இவர் சேவை சாதிச்சதுனால பார்கவ நரசிம்மர் அப்படின்னு இவருக்கு பேர். இவர் ரெண்டு திருக்கரங்களில் சங்கு சக்கரமும் இன்னும் ரெண்டு திருக்கரங்களில் அசுரனோட வயிற்றுலையும் வச்சுருக்கார். மடியில் ஹிரண்யகசிபு இருக்கார். சுற்றி உள் இவருக்கு சுற்றி இருக்கிற அந்த பிரபையில தசாவதார மூர்த்திகளும் சேவை சாதிக்கிறார். பிரஹ்லாதன் திருவடியில அஞ்சலி முத்திரையோட இருக்கான். அடுத்தது யோகானந்த நரசிம்மர். இவருக்கு நாலு திருக்கரங்கள், சங்கு சக்கரம். அடுத்தது மடியில யோகா யோ ரெண்டு திருக்கரங்களையும் தன்னுடைய தொடையில வச்சுண்டு யோக முத்திரையில இருக்கார். இவர் யோகாசனத்துல இருந்துருக்கார். காமாசிக அஷ்டகத்துல ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் சாதிக்கிறாரோ இல்லையோ, யோகம் நிஜம் சிக்ஷயன் அப்படின்னு, அதாவது யோகாசனம் எப்படி பண்ணணுங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்குற பாவனையில இருக்கார். அடுத்தது எட்டாவது சத்ரவட நரசிம்மர். இவருக்கு ரெண்டு கரம், ஒரு கரத்துல சங்கு, இன்னொரு கரத்துல அபயமுத்திரை. அடுத்தது இவருக்கு கந்தர்வர்கள் பாட்டு பாடின்னு இருக்கார். ரெண்டு கந்தர்வர்கள் பாட்டு பாடுறார், ரெண்டு கந்தர்வர்கள் நடனம் ஆடின்னு இருக்கிற பாவனையில இருக்காருங்க. அந்த கந்தர்வர்கள் பேர் என்னன்னா ஹா ஹா who who. இந்த ரெண்டு கந்தர்வர்களும் இருக்கா. வட விருட்சத்துல அமர்ந்திருக்கார். அடுத்தது பாவன நரசிம்மர். செஞ்சு லக்ஷ்மியை மடியில வச்சுட்டு இருக்கார். இவரும் சுகாசனத்துல தான் அமர்ந்துன்னு இருக்கார். செஞ்சு குலத்துல அவதாரம் பண்ணினதுனால செஞ்சு லக்ஷ்மி அப்படின்னு பேரு. சங்கு சக்கரம் அபயஹஸ்தம். அப்புறம் தாயாரை ஒரு கையால அரவணைச்சுண்டு இருக்கார். நாலு திருக்கரங்கள் இவருக்கு. காமாசிக அஷ்டகத்துல சொல்றா இல்லையா, தாபனீய ரகசியானாம் சார காமாசிகா ஹரிஹி அப்படின்னு, அந்த மாதிரி இவர் பாவன நரசிம்மர் நம்மளுடைய தாபத்ரயங்களெல்லாம் போக்கும்படியாக அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கார். இப்பேற்பட்ட இந்த நவ நரசிம்மர்களை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். இன்னமும் அதி அற்புதமான சித்திர வேலைப்பாடுகள்லாம் இருக்குது அந்த கோவிலில். அதை வந்து அடுத்தது நம்ம பார்க்கலாமா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.